முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பாப்பாக்குடி ஒன்றிய திமுக ஒன்றிய இளைஞரணி சார்பில் மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சபாநாயகருமான ஆவலையப்பன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பாப்பாக்குடி ஒன்றிய திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தய போட்டி நடைபெற்றது. பாப்பாக்குடி சமத்துவபுரத்தில் தொடங்கி இடைகால் அருகே செங்குளம் வரை சென்று திரும்பும் வகையில் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு சின்ன மாடு, பூஞ்சிட்டு, குதிரை வண்டி போட்டிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சபாநாயகருமான ஆவடையப்பன், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் தலைமை தாங்கி மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி போட்டிகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளரும் பாப்பாக்குடி ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவருமான மாரிவண்ணமுத்து வரவேற்றார். போட்டி தொடங்கிய இடத்திலிருந்து இலக்கை நோக்கி மாடுகள் சீறி பாய்ந்தது. குதிரை வண்டிகள் அசுர வேகத்தில் சிட்டாய் பறந்து சென்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், மாவட்ட கலை இலக்கிய அணி ஆலடி எழில்வாணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் மாவட்ட அரசு வழக்கறிஞருமான சிவக்குமார், பாப்பாக்குடி பஞ்சாயத்து தலைவர் ஆனைக்குட்டி பாண்டியன், முக்கூடல் பேரூராட்சி துணைத் தலைவர் லட்சுமணன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், பாப்பாக்குடி ஒன்றிய சேர்மன் பூங்கோதை சசிகுமார், மாவட்ட கவுன்சிலர் சத்தியவாணி முத்து, சேரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு, ஒன்றிய அவைத்தலைவர் செண்பக பாண்டியன், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், புதுப்பட்டி சுதாகர், ஓடைமரிச்சான் சந்தனமுத்து, ஒன்றிய கவுன்சிலர்கள் சோழமுடிராஜன், பனிபுஷ்பம் அந்தோணி, வளர்மதி, பிரியா மாரியப்பன், சுப்புலட்சுமி, ஊராட்சி தலைவர்கள் சிதம்பரத்தம்மாள், சொர்ணம் ஐயப்பன், மகாராஜன், கஸ்தூரி இசக்கி பாண்டியன், கந்தசாமி, ராம் சந்துரு, முப்புடாதி சதீஷ், கற்பகம் ராணி, பாப்பாக்குடி துணைத் தலைவர் இசக்கியம்மாள் மணிகண்டன், ரங்கசமுத்திரம் துணைத் தலைவர் ஐயப்பன், கிளை செயலாளர்கள் மாரியப்பன், மோகன், முருகன், பூதப்பாண்டி, கோச்மின், சுப்பிரமணியன், மாரியப்பன், முத்துவேல், மருதமுத்தூர் அருணாச்சலம், குத்தப்பாஞ்சன் அருணாச்சலம் என்ற சேகர், சொர்ணத்தேவர், மாரிக்குமார், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் உதயகுமார், சந்தன சுப்பிரமணியன், விக்னேஷ், சண்முகசுந்தரம், ஆர் எஸ் மாரியப்பன் மற்றும் பாப்பாக்குடி ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் பாப்பாக்குடி, பா இலந்தைக்குளம், புதுக்கிராமம், குமாரசாமியாபுரம், ஓடக்கரை துலுக்கைப்பட்டி, இலுப்பைக்குறிச்சி, இடைக்கால், நந்தன்தட்டை, வழுதூர், செங்குளம், ரஸ்தாவூர், கபாலிப்பாறை, அமர்நாத் காலனி, சமத்துவபுரம், கீழப்பாப்பாக்குடி, பள்ளக்கால் ஊராட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பாப்பாக்குடி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முத்து நயினார் என்ற சுந்தர் செய்திருந்தார். இந்த போட்டியை காண உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் ஏராளமானோர் திரண்டனர். அம்பாசமுத்திரம் டிஎஸ்பி சதீஷ்குமார், ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன் தலைமையில் முக்கூடல் பாப்பாக்குடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். போட்டியில் பங்கேற்ற பதினேழு செட் மாடுகள் மற்றும் வீரர்கள், பத்து குதிரைகள் மற்றும் வீரர்கள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.